இந்த அல் குர்ஆனை பொறுத்தவரையில் இது வாழக்கூடிய ஒரு அற்புதம். இந்த அல் குர்ஆன் வாழக்கூடிய ஒரு அற்புதம். நாங்கள் இன்று அதாவது விஞ்ஞானத்தில் கண்டுபிடித்த பல தகவல்களை நாங்கள் ஒன்று சேர்த்து சொல்கிறோம். 1400 வருடங்களுக்கு முன்னரே அல் குர்ஆன் இதை கூறிவிட்டது, 1400 வருடங்களுக்கு முன்னரே அல் குர்ஆன் இதை கூறிவிட்டது என்று நாங்கள் இப்பொழுது பெருமை பாடுகின்றோம். ஆனால் குர்ஆனினுடைய எந்த ஒரு வசனத்தையாவது நாங்கள் வாசித்து படித்து சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா என்றால் அதில் நாங்கள் அனைவரும் பூச்சியமானவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் பெருமை பாடுவதற்கு மாத்திரம் யாரோ ஒருவர் கண்டுபிடித்ததை சொல்வதற்காக வேண்டி நாங்கள் குர்ஆனில் இது 1400 வருஷங்களுக்கு முன்னரே சொல்லிவிட்டார்கள் என்று நாங்கள் அந்த அவங்க ஆய்வு செய்து சொன்ன விடயங்களை நாங்கள் சும்மா சர்வ சாதாரணமாக சொல்லி கடந்து விடுகின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, இது இந்த வாழக்கூடிய அற்புதமான இந்த அல் குர்ஆனுக்கு நாங்கள் செய்யக்கூடிய அதாவது மரியாதையா என்று சொன்னால் இது மரியாதை கிடையாது. இதை நாங்கள் அல் குர்ஆனை அவமதிப்பதாக அமைகிறது. எவ்வாறு அவமதிப்பதாக அமைகிறது? அவர் ஒரு அற்புதத்தை சொன்னால் இது அல்லாஹ்வுக்கு இலேசான விஷயம், இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது 1400 வருஷத்துக்கு முன்னே சொல்லிட்டான் என்று சர்வசாதாரணமாக கடந்து விடுகிறோம். அந்த அற்புதத்தை பற்றி, அந்த அத்தாட்சியை பற்றி நாங்கள் கொஞ்சமாவது சிந்திக்கிறோம் இல்லை. அந்த அற்புதத்தை பற்றி கொஞ்சமாவது சிந்திக்கிறோம் இல்லை. அந்த விஞ்ஞான ரீதியாக இப்படி சொல்லியிருக்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு பெரிய படைப்பாளன், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு பெரிய மகத்துவம் மிக்கவன் என்று நாங்கள் கொஞ்சமாவது சிந்திக்கின்றோம் என்றால் இல்லை. அது 1400 வருஷத்துக்கு முன்னரே அல் குர்ஆனில் சொல்லப்பட்டு விட்டது என்று நாங்கள் என்ன செய்கிறோம், சர்வ சாதாரணமாக கடந்து விடுகின்றோம். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, யாரு இந்த இப்படியான அத்தாட்சிகளை உள்ளடக்கிய இந்த அல் குர்ஆனை யாரு பின்பற்றுகின்றார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கான ஒரு ஒளியாக இந்த அல் குர்ஆனை ஆக்கி வைப்பான். அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், யஹ்தி பிஹில்லாஹு, இந்த அல் குர்ஆனை கொண்டு அல்லாஹ் தஆலா நேர்வழி காட்டுவான். மனித்தபஅ ரிதுவானஹு, அல்லாஹ்வினுடைய அந்த திருப்பொருத்தத்தை யாரு அதாவது பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நேர்வழி காட்டுவான். சுபுலஸ் சலாம், அதாவது நேரான சரியான பாதை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு காட்டுவான். வயுஹ்ரிஜுஹும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூரி பிஇத்னி, அவனுடைய அதாவது அவனுடைய நாட்டத்தின் மூலமாக இருளில் இருந்து வெளிச்சத்தின் பக்கம் அவர்களை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து விடுவான். வயஹ்தீஹிம் இலா சிராத்தின் முஸ்தகீம், மேலும் அல்லாஹ் தஆலா நேரான வழியில் அவர்களை செலுத்துவான் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்திலே நேரான வழியில் செலுத்துவேன் என்று மூன்று தடவை அல்லாஹ் தஆலா திரும்ப திரும்ப குறிப்பிடுகின்றான். அதாவது முதல் பகுதியிலே யஹ்தி என்று அந்த யஹ்தி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். இரண்டாவதாக சுபுலஸ் சலாம், நேரான பாதையில் நாங்கள் அவரை கொண்டு போவோம் என்று சொல்கிறான். மூன்றாவதாக வயஹ்தீஹிம் இலா சிராத்தின் முஸ்தகீம், சிராத்தின் முஸ்தகீம் என்பது நேரான பாதையில் அவர்களை செலுத்துவோம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இந்த அத்தாட்சிகள் பொருந்திய இந்த அல் குர்ஆனை, அதாவது அத்தாட்சிகள் என்பது விஞ்ஞானம் மட்டும் கிடையாது, பழங்கால வரலாறுகள் கூட, யாருமே ஊகிக்க முடியாத எங்குமே சொல்லப்படாத பழங்காலத்து வரலாறுகள் கூட இந்த அல் குர்ஆனில் என்ன செய்கிறது, காணப்படுகின்றது. இப்படியான ஒரு வாழும் அற்புதமாக இருக்கக்கூடிய அல் குர்ஆனை யாரு பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு மென்மேலும் நேர்வழியை நாங்கள் கொடுப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான்.